ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரூப் ஃபோருக்கான மறுதேர்வு அப்படின்ற ஒன்று நடக்குமா நடக்காதா, எந்த ஊர்லலாம் போராட்டங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு, சென்னையில் தற்போது என்ன நடந்துகிட்ருக்கு, இருபதாயிரம் வேக்கன்சிஸ் வர நமக்கு இந்த வருஷம் உயருமா உயராதா, யாருக்கெல்லாம் இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது, இவர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து இந்த வருஷம் சொல்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த குரூப் ஃபோரை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னையில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது எந்த முறையில் அப்படின்னா அனைத்து பயிற்சியாளர் சங்கம் போட்டித் தேர்வாளத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து அகாடமி வச்சுருக்குறாங்களோ, அதாவது சின்ன சின்ன அகாடமிலேருந்து நீங்கள் யூடியூப்பில் அகாடமி வச்சுருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து பெ பெரிய லெவலில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரிதான், அகாடமி சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த tnpsc academy சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போராட்டம் வந்து நடக்க போகுது. போராட்டம்னா எந்த லெவல்லனா அமைதியான முறையில் வந்து நாங்கள் கோரிக்கை வைக்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி புதன்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைத்து அகாடமி சார்பாகவும் நாங்கள் வந்து tnpsc தரப்புலேருந்து நாங்கள் கேட்க போகிறோம். எதற்காக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்தீங்க, எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இதில் தவறுகள் இருக்குது, எவ்வளோ வந்து இதில் வந்து நீங்கள் வந்து மாற்றணும், எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக்கணும், எவர்களுக்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகளை வந்து ஜூன் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோரிக்கை வந்து வைக்க போகிறாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா tnpsc தரப்புலேருந்து எந்த ஒரு விஷயமுமே வந்து சொல்லலை. அதாவது நிறைய மதுரையில் போராட்டம் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தஞ்சாவூரில் போராட்டம் நடந்தது. அதாவது இந்த tnpsc group ஃபோரை வந்து ரத்து பண்ணும், ரத்து பண்ணிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நமக்கு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வைக்கணும், இருபதாயிரம் காலி பணியிடங்கள் வர நமக்கு உயர்த்தணும் அப்படின்றது வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோர் இது வரைக்கும் tnpsc தரப்புலேருந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி அவங்க எதுவுமே வந்து பேசலை. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபரில் நமக்கு ரிசல்ட் வரும், அக்டோபரில் ரிசல்ட் வந்து அதுக்கப்புறமா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் வந்து சொல்லியிருந்தாங்களே தவிர இந்த குரூப் ஃபோரை தடை செய்ய சொல்லி எந்த ஒரு விஷயமுமே அவங்க வந்து சொல்லலை. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு மாவட்டத்துலையுமே ஒரு போராட்டம் அந்த மாதிரி நடக்காமல் இருந்தது. எல்லாருமே அதை மறந்து போயிட்டோம். முதற்கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூரில் போராட்டம் வந்து நடத்துனாங்க. இந்த குரூப் ஃபோரை ரத்து செஞ்சுட்டு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூரில் போராட்டம் நடத்துனாங்க. அதோட எதிரொலியாக பார்த்திங்க அப்படின்னா அனைத்து அகாடமி சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதிமூணாந்தேதி வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்ல போகிறோம். நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், வழக்கு போட்டிருந்தாலுமே நாங்கள் இதை வந்து நாங்கள் tnpsc தரப்புலேருந்து தெரிவிக்க வரோம், போராட்டம் நடத்த போகிறோம் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி. இந்த குரூப் ஃபோரை வந்து தடை செய்யணும், ரத்து செய்யணும். இதற்கு பதிலாக இப்போ எழுதின குரூப் ஃபோர் எழுதின அனைவருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுதேர்வு அப்படின்ற ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீதிமன்றம் சார்பாகவும் நமக்கு எதுவும் சொல்லலை. அப்புறம் வந்து இந்த அகாடமி இந்த tnpsc சார்பிலேருந்தும் எதுவும் சொல்லலை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போராட்டம் ஒன் பை ஒன் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாகிட்டே வந்து வருது. என்ன நடக்கும், அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? ஒருவேளை நமக்கு வந்து இந்த குரூப் ஃபோரை ரத்து செஞ்சுட்டு வேறு இன்னொரு எக்ஸாம் ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வச்சாங்க அப்படின்னா யாரெல்லாம் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரூப் ஃபோர் எழுதினவங்க, இந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி குரூப் ஃபோர் எழுதின மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று எழுதுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் சொல்லணும். ஒரு வேளை நமக்கு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வச்சாங்க அப்படின்னா நிறைய பேர் இதில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி டஃப்பான கொஸ்டின்ஸ் பேப்பர் எடுத்ததுனால நிறைய கொஸ்டின்ஸ் பேப்பரில் நிறைய தவறு இருக்குது. இருபது முப்பது கேள்விகள் வந்து தவறான விடை, தவறான கொஸ்டின்ஸ். அதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து வினாத்தாளே வந்து பிரித்து பிரித்து தான் கொடுத்தாங்க. இந்த வந்து நாமக்கல், சேலம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி ஒரு ஐந்தாறு மாவட்டங்களில் வினாத்தாள் பிரிச்சிருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் விடை விடைத்தாள் வந்து பிரிச்சிருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சர்ச்சைகள் வந்து இந்த வருஷம் வந்து நடந்தது. இதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோரை இந்த வருஷம் ரத்து செஞ்சுட்டு வேறு எக்ஸாம் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வச்சாங்க அப்படின்னா நிறைய கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம அடுத்து நம்ம இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சோம், அடுத்து வந்து நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டே இருங்க. ஒரு வேளை நமக்கு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வச்சா இதை விட கொஸ்டின்ஸ் பேப்பர் ரொம்பவே வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வந்து எல்லாருமே இதில் வந்து நம்ம எழுதுறதுக்கான சான்ஸ், அதாவது இந்த பத்து லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா இந்த பத்து லட்சம் பேருமே எழுதுவாங்க. பழைய கொஸ்டின்ஸ் பேப்பர் இதுக்கு முன்னாடியை விட கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் உட்காந்தே படிங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறவங்க வீட்டில் உட்காந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க. படிக்க ஆரம்பிச்சு ஒரு வேளை ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இருபதாயிரம் வேக்கன்சிஸ் வர நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணால் தான் வந்து நமக்கு சரிவர இருக்கும். அதாவது இந்த குரூப் ஃபோர் எழுதுனவங்களுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் வந்து ஆஃப்டர் the election தான் நமக்கு வரப்போகுது. அதாவது மே மேல வந்து நமக்கு எலெக்ஷன் நடந்தால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த மாதிரி டைமில் அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நமக்கு நமக்கு ஜூ மேலே வந்து நமக்கு எலெக்ஷன் வச்சா கூட ஜூனில் தான் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு ஆறு மாதம் கழித்து தான் வந்து நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது. அதனால் தாராளமாக இந்த வருஷம் வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இருபதாயிரம் வேக்கன்சிஸ் வரை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா க குறைவான கட் ஆஃப் மார்க் எடுத்தவங்களுக்கு கூட, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் டென்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலுமே நமக்கு இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பிஎஸ்டிஎம் வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் தலைமுறை பட்டதாரி, கொரோனாவிலே தாய் தந்தை இழந்தவங்க, ஆதரவற்ற விதவை, இந்த மாதிரியான நிறைய ப்ரையாரிட்டி உள்ளவங்களுக்கு, முன்னுரிமை சான்றிதழ் வச்சுக்கிறவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, முன்னாள் இராணுவத்தினரோட பிள்ளைகளுக்கு, இந்த மாதிரியான நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் கட் ஆஃப் கம்மியாக தாங்க, நூறு நூறு மார்க் கூட கட் ஆஃப் மார்க்காக வர்றதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் இருக்கும். வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பா பார்த்திங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த வருஷமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து கம்மியான மார்க் வந்து எடுத்திருப்பாங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருக்கறனால மார்க்கே ஆல்ரெடி போன வருஷத்தை கம்பேர் பண்ணல ஒரு இருபது மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாகவே நமக்கு கம்மியாக தான் வரப்போகுது. இதனாலேயே ஃபஸ்ட் டைம் எழுதியிருக்க நிறைய பேருக்கு வந்து நமக்கு இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே சமயம் வருஷம் வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு மூணு வருஷம் நாலு வருஷமாக படிக்கிறவங்களுக்கு கூட இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. மேலும் குரூப் ஃபோர் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.